நானூற்றி ஐம்பத்தாறு Ladies College இந்தியாவில் இருக்கு.
நானூற்றம்பத்தாறு எண்ணிட்ட.
Ladies College.
சரி,
எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தொம்போது Ladies school இந்தியாவில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு லேடிஸ் கான்வென்ட் ஸ்கூல் இருக்கு. ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொன்று லேடிஸ் கார்பரேஷன் ஸ்கூல் இருக்கு.
அதையும் எண்ணிட்ட. ஓ, இதைத்தான் திருவள்ளுவர் எண்ணி துணிக கர்மம்னு சொல்லியிருப்பார்.
ராத்திரியில் மொட்டை மாடிக்கு போயிருதான். உடனே போனு அவ மிஸ்டு கால் தான் கொடுப்பா, போன் பண்ண மாட்டா.
அது சரி சரி. அது அது மிஸ்டு கால் தான் கொடுப்பாளாம், ஃபோன் பண்ண மாட்டாளாம். இந்த கூதரை விழுந்து விழுந்து பேசிக்கிட்டே இருக்கும்.
ஹலோ சாப்பிட்டீங்களா? மொத பேச்சு அந்த பிள்ளை பேசுகிறா. நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? அப்புறம் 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 சொல்லுங்க. ம் அப்புறம் பேசுறதுக்கு ஒன்றும் இருக்காது.
எதுலையுமே அவன்கிட்ட பண்பாடு இல்லை, பேச்சில் இல்லை, பாட்டில் இல்லை.
இல்லை. அப்போ இப்படியெல்லாம் ஓச்சு அவன் வாழ்க்கையை சீரழிக்கிறான். படுத்தா உறக்கம் இல்லை, பாய் விரிச்சா தூக்கம் இல்லை, உறக்க சடவுலையே கண்ணே உன் உருவம் தோணுதடி.
உறக்க சடவுலையும் அவ குடும்பம் தான் தோணுது.
சாப்பிடும்போது அவன் நினப்பு தான், தூங்கும்போது அவன் நினப்பு தான், படிக்கும்போது அந்த புக்கில் வாத்தியார் வந்தாருன்னா படிப்பான், அந்த பிள்ளை வந்தாருன்னா எப்படியா படிப்பான் அவன்?
படிக்க மாட்டோம், படிக்க மாட்டோம், படிக்க மாட்டோம், படிக்க மாட்டோம்.
படிக்க மாட்டாமையா. அதே மாதிரி தான் ஒரு சின்ன க பிகாம் படித்த ஒரு பட்டாதாரி பெண்ணு திருச்சியில் இருந்தாங்க ஐயா. அவங்க நல்லா பிகாம் படிச்சு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க. அந்த வழியாக போகிறவன ஐஸுக்காரனை டெய்லி பார்த்ததுனால விளைவு என்ன தெரியுமா ஐயா? அப் அப்போ நாலு வருஷமா காதல் பண்ணியிருக்காங்க. அந்த மயக்கத்தில் விழுந்ததுனால அதை தடுத்து அன்னைக்கு ராத்திரி நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க ஐயா. அந்த அன்னைக்கு உடனே போன் போட்டா காதலனுக்கு. அவன் அவன் என்ன சொல்லுவான், முடிச்சுக்கோன்னு சொல்லுவான் ஐயா, வா ஓடி போயிருவோன்றான்.
சரி
ஓடி போய் ஓடி வந்துட்டாங்கய்யா. ஓடி போய் அன்னைக்கு ராத்திரி ஓடி போயிட்டாங்க. அங்கே கல்யாணம் முடிஞ்சு நான் ரெண்டு வருஷமா இருந்திருக்கான், ரெண்டு பிள்ளையத்தான் கொடுத்துருக்கான். அந்த பிள்ளைய வாழ வைக்கலையா.
சரி சரி.
ஏன் வாழ வைக்கல? எனக்கு நீ பிடிக்கல அப்படின்னு அவன் ஓடி போயிட்டான். மறுபடியும் அப்பா அம்மாவை தேடி போனான். அவன் அப்பா அம்மா மானமுள்ளவங்க இருப்பாங்களா? அவங்க வெளியூர் போயிட்டாங்க ஐயா.
ஓ,
அந்த பொண்ணுக்கு யார் இருக்கா? ரெண்டு கை குழந்தை இவ்வளவுதான் இருக்கு, இன்னொன்று இவ்வளவுதான் இருக்குய்யா. அடுத்து என்ன அவங்க வாழ முடியுமா? முடியல. ரோட்ல நடு நடு ரோட்ல அந்தாணி கிடக்காங்க ஐயா. அப்ப அந்த ஆட்டோக்காரங்கெல்லாம் காசு கொடுத்து உதவி செஞ்சு நேரா இப்ப கோயில்பட்டி எங்க வீட்டு பக்கத்துல வந்து இருக்காங்க.
இரண்டாம் உலக யுத்தத்துல அணுகுண்டுகளை தாங்கி பேரழிவை சந்தித்த ஜப்பான் இன்னைக்கு பொருளாதார வல்லரசா மிகப்பெரிய நாடா வளர்ந்துருச்சு.
ஆ,
ஆனா அதே ஆண்டுகால சுதந்திர இந்தியாவாக இருந்த நம் நாடு இந்த வளர்ச்சியை சாதித்திருக்கிறதா, சாதிக்கவில்லையா? இல்லை ஐயா, நிச்சயமா சாதிக்கல.
இல்லை, சாதிக்கல.
அது பொருளாதார வல்லரசு இந்தியா அணுகுண்ட வெடிச்சதுக்கு அப்புறமும் ஏழை நாடு, வளர்ந்து வரும் நாடு என்றுதான் உலக நாடுகள் நம்மை கேலி செய்து கொண்டிருக்கின்றன. என் அன்பு மக்களே, வாலிபர்கள் தடுமாறி போனார்கள், அதுதான் நிஜம் என்று சொல்கிறேன்.
எதனால தடுமாறுறாங்க?
போதையினால மட்டும்தான் அதிகமாக தடுமாறுறாங்க. ஒரு ஆசிரியர் வாக்குச்சாவடியில நான் பணியாற்றி தேர்தல் பத்து தேர்தல் பார்த்திருக்கேன் ஐயா. ஏழு மணிக்கு ஆரம்பிக்கும், ஒன்பது ஒன்பது வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனை ஆரம்பிக்கும். என்னன்னா, குடிச்சிட்டு வந்து வாக்கு போடுறவங்க நிறைய இருக்காங்க.
ம்.
அதுலயும் இளைஞர்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்காங்க. தண்ணி அடிச்சிட்டு வாக்கு போட்டு அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தா இந்தியா உலக அரங்கில் பிற நாடுகளோடு ஓட்டப்பந்தயத்தில் ஓடி முதலிடம் வருமா இறுதி இடம் வருமா என்று உங்களிடத்திலே வினா வைக்கின்றேன்.
ஆ, ஆ.
திரைப்பட மோகத்தால் தோற்கிறது இல்லை என சொல்லவில்லை, காதல் மயக்கத்தால் இந்த நாடு தோற்கிறது இல்லை என சொல்லவில்லை. ஆனால் மது மயக்கத்தால் ஏற்பட்டிருக்கும் தீங்குதான் அதிகம். வாலிபர்கள் தடுமாறி போகிறார்கள். அவர்களை தயவு செய்து காப்பாற்றுவதற்கு அன்புமணி போன்றவர்கள் அமைச்சர்களாய் வந்து மீண்டும் கடுமையான சட்டங்களை போட வேண்டும்.
இன்னைக்கு இளைஞன் வந்து கெட்டு குட்டிச்சவரா போயிட்டான், தட்டு தடுமாறி போயிட்டான் அப்படின்னு சொன்னா அது வந்து நம்ப முடியாத ஒரு கருத்தியா.
ம்.
இன்னைக்கு வந்து முன்னாடிலாம் ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், இங்க காப்பாற்ற முடியலன்னா அமெரிக்காவுக்கோ ரஷ்யாவுக்கோ போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, உடம்பு சரியில்லைன்னா அமெரிக்கால இருந்தோ ரஷ்யால இருந்தோ இங்க வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மருத்துவத்துறையில ஒரு ஒப்பிட முடியாத அளவுக்கு சாதனைகள் இந்த இன்னைக்கு இந்த இந்தியா படைச்சுக்கிட்டு இருக்கியா.
ஆ, ஆ. சாதிச்சுக்கிட்டு இருக்கான்
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து உங்களுக்கே தெரியும், நாம் அனுப்பின சந்திராயன் அந்த சந்திரன்ல சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு.
சந்திராயன்.
சந்திரன்ல தன்னுடைய கொடியை பதிச்ச நாடுகள்ல நாமளும் ஒரு நாடு அப்படின்னு ஒரு பேர் எடுத்திருக்கோம். இன்னைக்கு இந்திய கிரிக்கெட் அணி உலகத்திலேயே தலை சிறந்த அணி அப்படின்னு பேர் எடுத்திருக்கு.
ம், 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 ம்.
இதுக்கு பின்னாடி எல்லாம் யார் யார் இருக்கா? இளைஞர்கள் இருக்காங்க.
ம்.
அந்த இளைஞர்கள் கெட்டு குட்டிச்சோரா போயிட்டாங்க அப்படின்னு இவங்க எல்லாம் பேச வராங்க. ஏன் தெரியுமா?
ம்.
அவங்களுக்குலாம் வயிறு எரியுது.